தேவனுடைய ராஜ்யத்தை பத்தி ஆண்டவர் பேசுறப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க சொல்றாருல. எங்க பார்த்தாலும் ராஜ்யத்துக்கு அடுத்த காரியத்தை பேசிக்கிட்டு இருப்பார். ராஜ்யம் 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 பேசிட்டு நீங்க பாத்தீங்கன்னா என்ன ராஜ்யம் ராஜ்யம்ன்றாரு. நம்ம பரலோக ராஜ்யன்றாங்க, தேவனுடைய ராஜ்யன்றாங்க, இல்ல நிறைய நம்ம வாசிக்கிறோம்ல. நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த ராஜ்யத்தை பத்தி ஒரு பேசிக்கா உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன உள்ள பேசுறாருன்னு உங்களுக்கு நான் விளக்க விரும்புறேன். இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்திருக்கிறார். எங்கிருந்து வந்திருக்கிறார்? பரலோகத்தில் வந்திருக்கிறார். வசனம் சொல்லுது, அங்கே பிதாவின் ராஜ்யம் இருக்கிறது. அங்க என்ன ராஜ்யம் இருக்கு? அங்க பிதாவோட ராஜ்யம் இருக்கிறது. அந்த ராஜ்யத்துல என்ன இருக்கும் நமக்கு தெரியாது. சும்மா ஓரளவுக்கு நம்ம அறிவில பேசலாம். என்ன சொல்லலாம்? அவர் சொல்றாரு, பரம மண்டலத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ பிதா அங்கே ஒரு ராஜ்யத்தை செய்து கொண்டிருக்கிறார். அங்க அவருக்கு கீழே தேவர்கள் தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. என்ன இருக்கும் தெரியாது. ஆனா அங்க பெரிய ராஜ்யம் என்ன செய்யுது, நடக்குது. அது எப்படிப்பட்ட ராஜ்யமா இருக்கும்? நாம இங்க பார்க்கறத விட பயங்கர பிரம்மாண்டமான ராஜ்யம். அது பூமி மாதிரி கிடையாது. ஏன் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது, நிறைய வாசஸ்தலம் இருக்கு, உங்களுக்கு போய் ஒரு இடத்த ஆயத்தம் பண்றேன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பூமியில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆளை அள்ளி போட்டாலும் ஒரு மூலையில் தான் இருப்பாங்கன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ அவ்வளவு பெரிய ராஜ்யம் பண்ற ஆண்டவர் பூமிக்கு வந்த உடனே பேசுறார். எப்படி பேசுறாரு தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். இந்த பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், இதெல்லாம் போட்டு என்ன செய்யாதீங்க, குழப்பிக்காதீங்க. பரலோகத்தில் அது நடக்கிறதுனால அது பேர் பரலோக ராஜ்யம். அதே தான் தேவன் அங்க ராஜ்யம் பண்றதுனால தேவனுடைய ராஜ்யம். புரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த ராஜ்யத்தினுடைய தாக்கம் பூமியில இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். இப்ப இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தோன்னு சொல்றாரு, ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம் எல்லாம் சொல்றாங்க, இந்த தேவனுடைய ராஜ்யம் எப்ப வரும் எப்படி வரும்னு கேட்கறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ அப்படி வரப்போகுது போல. தேவனுடைய ராஜ்யம்னா ஒரு ராஜ்யத்துடைய ராஜா வரும்போது ஏதோ நடக்க போற மாதிரி, தேவனுடைய ராஜ்யம்னா வேற ஏதோ நடக்க போகுது, வானத்துல ஏதோ நடக்க போகுது, பூமியில ஏதோ நடக்க போகுது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு விளக்குறார், எளிமையா விளக்குறார். தேவனுடைய ராஜ்யம்னா என்ன அப்படின்னு விளக்குறார். வாசிங்களேன் எடுத்து லூக்கா பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்களேன். நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறதுனால். அப்போ அவர் அந்த அந்த வல்லமையை, அந்த அதிகாரத்தை தேவனுடைய விரல் அப்படின்னு சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் நான் பிசாசை துரத்துறனோ அங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யம் இறங்கிச்சு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. இப்ப நீங்க இருக்கிறீங்களா? இப்ப நாமெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துல இருக்கிறோமா இல்லையான்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்குள்ளிருந்து பிசாசு எப்ப வெளியே போச்சோ, எனக்குள்ள இருந்து இருளின் வல்லமை எப்ப வெளியே போச்சோ, பிசாசுன்னு நம்ம நினைச்சிருக்கிற மாதிரி ஏ எங்கடி வந்திருக்கிற அந்த ஆவி கிடையாது. அந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுற ஆவி இல்லை. சாதாரண இருக்கிற ஒவ்வொரு மனிதனுமே இருளில் சிக்கி இருக்கிறான். அவனை இருளின் வல்லமை என்ன செய்யுது? அவனை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அவர்கள் எப்போது இயேசுவை நம்புகிறார்களோ அப்ப அந்த இருளின் வல்லமை விலகி மனசெல்லாம் பிரைட் ஆயிரும். வசனம் சொல்லுது, நீங்கள் இருளின் ராஜ்யத்திலிருந்து தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம சொன்னல தேவனுடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யம்னு, இதுல அன்பின் குமாரனுடைய ராஜ்யம்ன்றது அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. என்ன அர்த்தம்? பரலோக ராஜ்யம்ன்றது பரலோகத்தில் நடக்குது. அதை யார் நடத்துறார்? தேவன் நடத்துறார். அதனால தேவனுடைய ராஜ்யம். சரி, பூமியில குமாரன் வந்து இங்க பிசாசுகளை துரத்தி எல்லாரும் என்ன செய்யறாராம்? தேவ ராஜ்யத்தை திருப்புறாராம். இப்ப அந்த பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா குமாரன் கிட்ட இருக்கு, இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கு. அதனால இது குமாரனுடைய ராஜ்யம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அது சொல்றாரு, நான் பிசாசுகளை துரத்துறதுனால தேவனுடைய ராஜ்யம் உங்க இடத்துல வந்துக்குன்னு என்ன செய்ய நீங்க புரிஞ்சுக்கங்க. அவன் நினைச்சு, தேவனுடைய ராஜ்யம் எங்க ஆண்டவரே, எங்க வரும், எங்க எந்த ஊருக்கு போனோம்? ஒரு ஊருக்கும் தேவையில்லை. எங்கெல்லாம் பிசாசுகள் ஓடுகிறதோ அங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, இப்ப உங்க வீட்டுல இருந்து ஆவி ஓடனா என்ன ராஜ்யம் அது? ஆவியே ஓடலன்னா ஒரே வாட்டுதையா குடும்பத்தை அப்படின்னா என்ன ராஜ்யம் இருக்குதுன்னு அர்த்தம். பரவாயில்ல, வீட்டுல இருக்கட்டும். உங்க மனசுல தேவனுடைய ராஜ்யம் வந்தா வீட்டுல வந்துடும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நம்ம இருதயங்களை ஆள்கிறவராய் அவர் மாற வேண்டும். ஆமென்.